ஆண்ட பரம்பரை காலம் போச்சுடா, அதிகாரம் மக்கள் கைக்கு வந்தாச்சுடா.
வணக்கம், என் பேர் Manoங்க. இந்த பெட்டிஷன் என்ன அப்படின்னா, நாமகிரிப்பேட்டையில் போயர் சமுதாயம் வாழக்கூடிய ஒரு இடம், அதாவது அரசு புறம்போக்கு நிலம் ஒரு அறுபது சென்ட் இருந்தது. அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் மக்கள் ராஜ்யம் கட்சி தலைவரோட சிவசாமி அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு ஒரு அரசு புறம்போக்கு நிலத்துக்கு உங்களுக்கு பட்டா வாங்கி தரேன், ஒரிஜினல் ஒரிஜினல் பத்திரம் மூலியமா உங்களுக்கு பத்திரப்பதிவு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலியான சுத்தக்கரை பத்திரம்னு ஒன்று ரெடி பண்ணி அந்த மக்களை ஏமாற்றி அந்த ஐம்பத்தொம்போது குடும்பங்கள்கிட்ட ஒரு குடும்பங்கள் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காரு. இந்த மக்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து போராடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவரை கான்டாக்ட் பண்ண முடியல. மீண்டும் அந்த பணத்தை வாங்கிட்டு போனவர் திரும்ப அந்த மக்களை என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கல. மக்கள் படிப்பறிவு இல்லாத அந்த மக்கள் இந்த பத்திரத்தை கொண்டு போய் பேங்க்ல லோன் கேட்கும்போது இது ஒரு போலியான பத்திரம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்தது காரணமாக அவங்க மறுபடியும் அவரை தொடர்பு பண்ணும்போது அவர் ஆள் வச்சு மிரட்டுறதும் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஏதோ ஒரு வகையில் ஒரு வச்சுறுத்தி உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்றதை அவர் தெளிவுபடுத்திட்டு வர்றாரு. இப்போ இந்த இந்த ஒரு காணொலி மூலியமா சிவசாமி அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இப்போ எஸ்பிகிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவரை முறையாக அழைத்து விசாரித்து இந்த மக்களுக்கு அறுபது குடும்பத்துக்கு உண்டான நிவாரணத்தை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க கட்டின பணத்தை திருப்பி வாங்கி கொடுக்கணும். அதுதான் எங்களோட ஒரு கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாமகிரிப்பேட்டை மாதேஸ்வரன். நாற்பத்தொம்பது வீடு சிவசாமி அவர்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பணம் வாங்கி பத்திரப்பதிவு பண்ணித்தரேன்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இதுவரையிலும் எதையும் செஞ்சு கொடுக்க கிடையாது. அதே போல் பத்து நாள் வீட்டுக்கு ஏலம் விட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். கேட்டால் அவர்களை மிரட்டுகிறார்கள். எங்களுக்கு எஸ்பி ஆஃபீஸ்லையும் கலெக்டர்லையும் மனு கொடுத்துருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த பத்திரம் போலி பத்திரம், எங்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேணும். மாவட்ட ஆட்சியர் இது பண்ணணும்.